நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். இன்றும் வியர்க்கும் ஜீவசமாதி. சீர்காழி கோவிந்தராஜன் புகழ்ந்து பாடிய திருக்கோயில். பிரம்மாண்ட யாக பூஜையால் உருவாகிய அருமருந்து விபூதி. நவக்கிரகத்தை மாற்றி அமைத்து நோய் தீர்த்த அதிசய siddhar. காவித்துணி அணியாமல், கமண்டலம் கையில் ஏந்தாமல், ருத்ராட்ச மாலையும் அணியாமல் ஆவாரக்குப்பத்தில் அவதரித்து மாணிக்க ஜோதியாய் விளங்கும் மகாத்மா நீயே என்று அந்த சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களால் புகழ்ந்து பாடப்பட்டவர்தான் ஸ்ரீலஸ்ரீ மாணிக்கம் சாமிகள். ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளின் ஜீவ சமாதியானது திருப்பத்தூரிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும், வாணியம்பாடியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும், புத்துக்கோவிலில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ள ஆவாரக்குப்பம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. ஸ்ரீ மாணிக்கம் சுவாமிகளின் காலத்தில் பள்ளிப்பாடத்தில் சொல்லப்பட்ட பக்திக் கதைகளும், அவர் வாழ்ந்த கிராமப்புறங்களில் அமைந்திருந்த கோவில்களில் சொல்லப்பட்ட ஸ்ரீராம காவியமும், பக்தி பெருக்குடன் வலம் வந்த சந்நியாசிகளுக்கு உடன் இருந்து செய்த திருத்தொண்டும், சித்த புருஷர்களின் கடுந்தபத்தை நேரில் கண்ட அனுபவமும் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளின் மனதில் பக்தி மார்க்கமே உலகின் தலைசிறந்த ஞான வழி என்ற எண்ணம் மிக ஆழமாக வேரூன்றி, அதுவே பின்னாளில் அவர் முற்றும் துறந்த ஞானியாகவும் மாற காரணங்களாய் அமைந்துவிட்டன என்று சொல்லப்படுகிறது.
சாமி வந்து திம்மாமேட்டை கிராமத்தில் பிறந்தார்.
சாமியோட வந்து சிறு வயதிலிருந்தே அவர் வந்து பக்தி வழியில் அதிகமாக வந்து பயன்படுத்தி வந்தார். இப்படி இருக்கும்போது சாமிக்கு வந்து ராம பக்தின்னா ரொம்ப அதிகமாக பிடிக்கும். ராமர் காவியம் அந்த காலத்தில் வந்து ராமாயணம், அது கிராமப்புறத்தில் வந்து நிறைய ராமாயணங்கள்லாம் சொல்லின்னு இருப்பாங்க. அப்போ வந்து சாமிக்கு வந்து அதை கேட்டு கேட்டு ராமர் காவியத்தை வந்து கதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்றது ரொம்ப ஆர்வத்தில் இருந்து சாமி வந்து இதை பின்பற்றி ராமாயணத்தை வந்து அடிக்கடி கேட்குறதுக்கு ஆரம்பித்தார். இப்படி போயின்னு இருக்க சொல்ல இவர் வாழ்க்கையில் வந்து சின்ன வயசுலேருந்து கதையை கேட்டு கேட்டு இவருக்கு பக்தி தன்மை அதிகமாக ஊறி போயிட்டு
ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் தனது பதினான்காவது வயதிலேயே துறவரத்திற்கான, அதாவது சித்தராவதற்குரிய பருவகாலத்திற்கு ஏற்ற வாழ்வியல் முறைகள், உடல் தன்மைகள், அடையாளம் காணுதல், வாழ்வியல் நோய்களுக்கான மூலிகை வகைகள், தியானப் பயிற்சி போன்ற அடிப்படை தகுதிகளை சித்த புருஷர்கள் மற்றும் சந்நியாசிகள் வாயிலாக முறைப்படி கற்றுத் தேர்ந்தவராய் இருந்துள்ளார். இறுதியாக மூச்சை நிறுத்தும் பயிற்சியை கற்க வேண்டும் என்ற தனது விருப்பத்தை வெளிப்படுத்தும் போது அக்காலத்தில் கடுந்தவம் புரியும் முனிவர்களும் சந்நியாசிகளும் அதிர்ந்து போனார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு தானும் தலைசிறந்த சித்தராக வேண்டும் என்ற லட்சியத்தில் மிகவும் உறுதியாக இருந்துள்ளார் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள்.
சாமியோட பதினாலு வயசில் வந்து இவருக்கு தியானம் கை குடிச்சு. அப்போ தியானம் கை குடிச்சு இவர் அடுத்த ஸ்டெப்பு போகணுன்ற மாதிரி இருக்கும்போது இவருக்கு எல்லா பயிற்சியும் கற்றுக் கொடுக்குறாங்க. அவங்க எல்லா பயிற்சியும் கற்றுக் கொடுக்கும்போது இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அஷ்ட யோக பயிற்சியை வந்து கற்றுக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளின் குடும்பம் விவசாயக் குடும்பம் என்பதால் ஆடு மாடுகளை மேய்க்கச் செல்லும் வனப்பகுதிகளில் இருந்த பாறைகள் மற்றும் அடர் மரங்களுக்கு நடுவே பல மணி நேரங்கள் கடுமையான தியானத்தில் ஈடுபடுவாராம் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள்.
உங்கள் விவசாய குடும்பம் எடுத்துகிட்டு போயிட்டு குட்டியில் ஆடு மாடு விட்டுட்டு மணிக்கணக்கில் உக்காந்துருவாராம். பாறை சந்தில் எங்கேனா மரத்து பந்தில் எங்கேனா உக்காந்துட்டாருன்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம்னா கூட வெளியே எழுந்து வர மாட்டாராம். அப்படியே அந்த உக்காந்து உக்காந்து இவருக்கு தியானத்தில் உக்காந்துட்டேன்னா தன்னை மறந்து அப்படியே தியானம் செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாராம். இப்படி போயின்னு இருக்கும்போது சரி பயிற்சியை கையாளலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னாக்க ஒரு ரெண்டு பேர் வந்து சாமிக்கிட்ட வந்து இங்கேயே தங்குறாங்க பயிற்சி கொடுக்கறதுக்காக. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமி வந்து அந்த பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும்போது அவருடைய சொந்த ஊரில் வந்து திமாமேட்டில் அவ அவருடைய நிலத்துல வந்து குழி வெட்டுறாங்க. குழி வெட்டி இப்போ பத்தடி ஆழம் குழி வெட்டி அந்த குழிக்குள்ளே சாமி இறங்கி உள்ளே உட்கார வச்சு மேலே வந்து எல்லா பலகைங்களெல்லாம் பரப்பிட்டு மேலே வந்து மண் போட்டு மூடிட்டு உள்ளே வந்து சாமி தவ வாழ்க்கையில் ஈடுபடுறாரு. நாற்பத்தி எட்டு நாள் வந்து தவம் ஃபஸ்ட்டு த ஸ்டார்ட் பண்ணுறாரு.
அப்போ வந்து அவங்க அம்மா வந்து ஒத்துக்கல இதுக்கு. பையன் வந்து இந்த மாதிரி இது இதாகிறது தவம் பண்ணுறது வந்து ஒத்துக்கலை. இது ஏதாவது வந்து ஆயிடுச்சுன்னா விபரீதம் ஆயிடுச்சுனாக்க பயம் வந்து அந்த கூட வந்த சாமியாருங்களை திட்டுறாங்க, என் பையனை வந்து கெடுக்கிறதுக்காக நீங்கள் வந்துக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா என் பையனுக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வரும்னு. அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த சாமி வந்து எந்த ஒரு ஆபத்தும் வராது உன் பையனுக்கு, உன் பையன் வந்து அந்த பயிற்சியில் வந்து கரெக்டாக பின்பற்றி வந்திருக்கிற, அப்படியே ஒன்றும் தவறு நடந்துடாதுமா, நீங்கள் பயப்படாதீங்க இருன்னு. அப்போது சாமி உள்ள தவத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எதிரில் வந்து ஒரு துளசி செடி நட்டாராம். துளசி செடி நட்டுட்டு இந்த துளசி செடிக்கு வந்து டெய்லி வந்து ஒரு சொம்பு தண்ணி எட்டு வந்து ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு சொல்லிட்டு போனாராம். இந்த துளசி செடி உடந்து போச்சுனாக்க நான் அப்படியே உள்ள சமாதி ஆகிட்டேன்னு அர்த்தம். இல்லை இந்த துளசி செடி நல்லா கலக்கலகலன்னு நல்லா வளர்ந்துச்சுனாக்க நான் தவத்தில் வெற்றி அடைஞ்சிட்டேன்னு அர்த்தம். இது வச்சு அதுக்கப்புறம் மேலே என்னை திறக்கணுமா திறக்கக்கூடாதான்னு முடிவு பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இது பண்ணுறாரு.
தவம் புரிய குழிக்குள் இறங்கி அமர்ந்து கொள்ள குருமார்கள் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் தவமிருக்கும் குழியை பலகைகளால் மூடி மண்ணைக் கொண்டு பலகைகள் மீது நிரப்பிவிட்டனர். ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் சொன்னது போல பெற்றவர்கள் தினமும் வந்து சாமிகள் வைத்துவிட்டுச் சென்ற துளசிச் செடிக்கு தண்ணீர் ஊற்ற அந்த துளசிச் செடியும் தளதளவென்று செழிப்புடன் வளர்ந்து கொண்டுதான் இருந்தது.
முப்பத்தி அஞ்சு நாள் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நடந்து முடிஞ்சுது. சாமி வந்து தவ வாழ்க்கை எந்த ஒரு இடையூறும் இல்லாத போயின்னு இருந்தது. ம துளசி செடியும் நல்லா கலக்கலக்கலன்னு வந்துட்டு இருந்தது. அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன மனசில் வந்து ஒரு வருத்தம் ஏற்படுது. அந்த வருத்தம் ஏற்பட்டும் போது என் மகனுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த சாமி உக்காந்து தவறு இருந்த இடத்துல வந்து உக்காந்து கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அழ ஆரம்பிக்கும் போது ஜனங்க சொந்தக்காரர் பந்தக்காரர் எல்லாருமே வந்து சேர்ந்து ஏன் ஆள்றான்னா என் மகனை வந்து இந்த மாதிரி ஏதோ இவங்க சாகடிச்சிட்டாங்க, உள்ள குழியில் உட்கார வச்சு ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, என் மகனுக்கு வந்து ரொம்ப ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்ததா எனக்கு ஒரு கனவு கண்டேன் நான், எனக்கு ரொம்ப இதாகுது, ஃபஸ்ட்டு இவங்களை அடிச்சு ஊரை விட்டு முடுக்குங்க போட்டோம், இவங்க ரெண்டு பேர் இருக்கிறதுனால தான் ப்ராப்ளம், என் மகனை தோண்டி வெளியே எடுங்க, அவன் எப்படி இருக்கிறான்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து அழுறாங்க. அப்போது அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, இல்லைம்மா உன் மகன் வந்து ஒரு நல்ல நிலைக்கு போயின்னு இருக்கிறான் இப்போதைக்கு, நீங்கள் ஏதோ அவரை தொந்தரவு பண்ணாதீங்க.
இறுதியாக ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளின் தவமானது எவ்விதத்திலும் கலைந்துவிடக்கூடாது என்பதை உணர்ந்த குருமார்கள் இருவரும் தன் மகனைக் காண வேண்டும் என்று பிடிவாதமாயிருந்த தாயாரிடம் வந்து தவத்தில் இருக்கும் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் நல்ல நிலையில் உள்ளார் என்பதை கண்கூடாகக் காண முதலில் ஐந்து அல்லது ஆறு வயது மதிக்கத்தக்க சிறுவனை அழைத்து ஏணியின் மூலம் குழிக்குள் லாந்தல் விளக்குடன் இறங்கி சாமிகளை பார்த்து வரச் சொல்லுங்கள் என்று கூற அனைவரும் சம்மதிக்கின்றனர்.
ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு அஞ்சு ஆறு வயசு பையனை கூப்பிட்டு இந்த மேலே இருக்கிற ரெண்டு பலகையை மட்டும் எடுத்துட்டு மண்ணை தள்ளிட்டு ஒரு ரெண்டு பலகையை எடுத்துகிட்டு உள்ளே வந்து இறக்கி பார்ப்போம், என்ன எப்படி இருக்குதுன்றது கண்டிஷன், சா உயிரோடு இருக்கிற அப்படியா இல்லை நான் இறந்துட்டு இருக்கிற அப்படியா என்னன்றது பாரு, பார்த்துட்டு எங்களுக்கு தகவல் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் லேண்டின் விளக்கு, அந்த லேண்டின் விளக்கு கையில் கொடுத்து அந்த ஒரு பையன் உள்ளது இறங்குற மாதிரி கொஞ்சமாக ஒரு ஒரு அடி ஆழம் ஒன்றரை அடி ஆழத்துக்கு ஓட்டை பண்ணிவிட்டு அந்த ஓட்டைக்குள்ளே அந்த பையனை இறக்குறாங்க. உள்ளே அந்த உள்ளே இறக்கும்போது அப்போ சாமி வந்து தலைமயிர் வந்து நல்லா இவ்வளோ இருக்குமா, முதுகு வரையும் இருக்குமா மயிர் அவருக்கு. அந்த காலத்தில் வந்து அவர் பிறந்ததுலேருந்தே அவருக்கு மொட்டை அடிச்சதே கிடையாது, அப்படியே ஜடா முடியோட இருந்தார் அவர். இவர் உள்ளே போகிறதுக்கும் அந்த விளக்கு எடுத்துன்னு அப்படி மூஞ்சிக்கிட்ட போகும்போது பின்னாடி இருக்கிற தலைமயிர் மொத்தம் வந்து அப்படியே தலைக்கு மேலே ஏறி நின்றுச்சான். ஏறி நின்று அப்படியே சர்ப்பம் மாதிரி படம் எடுத்து எர்சல் போட ஆரம்பிச்சிச்சான். புஷ்ஷுன்னு அந்த எர்சல் வந்து வர ஆரம்பிச்சிச்சான். அப்படியே அந்த நாகம் மாதிரி அது காட்சி கொடுத்துச்சான் அந்த தலைமயிர் மொத்தமே. பயந்துன்னு விளக்கு அப்படியே கீழே போட்டுட்டு பையன் பப்பாருன்னு மேலே ஏறிட்டான். அழுந்துன்னு மேலே ஏறும்போது கையை பிடிச்சி தூக்கிட்டாங்களாம். தூக்கிட்டு என்னன்னா இந்த மாதிரி சாமி மேலே பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு
கிராம மக்கள் பாம்பை அடிக்க வேண்டும் என்று முற்பட இரண்டு குருமார்களும் அவர்களை சமாதானப்படுத்தி சாமிகளுக்கு ஒன்றுமாகவில்லை, நலமாகத்தான் இருக்கின்றார், கவலைப்பட வேண்டாம், நாற்பத்தி எட்டு நாட்கள் கழிந்த பிறகு தியானம் முடிந்து நலமுடன் வருவார் என்று சமாதானம் சொல்லி அனுப்பிவிட்டு பலகையை மூடினர். ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளும் முதன் முதலாக தான் எடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் தியானப் பயிற்சியில் வெற்றியும் கண்டார்.
சாமி சொன்ன டேட்டு பிரகாரம் அந்த டேட்டை ஓப்பன் பண்ணி எடுக்கும்போது சாமியோட க இதெல்லாம் வந்து இந்த அப்படியே நகம் வந்து அப்படியே பூமியில் பதிஞ்ச மாதிரி ஆகிட்டு இருந்துச்சாம்.
முழுமையாக துறவரத்தில் ஈடுபடத் துவங்கிய ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் தனது சொந்த கிராமத்தில் இருந்தாலும் வீட்டிற்குச் செல்லாமல் தனியே ஒரு குடிசை அமைத்து தங்கியிருந்துள்ளார். நாட்கள் பல கடந்து சென்ற பிறகு குடிசை வாழ்க்கையைத் துறந்து திம்மாம்பேட்டையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலிருந்த குடியாஞ்சி என்ற கிராமத்திற்குச் சென்று தஞ்சமடைந்துள்ளார் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள். குடியாஞ்சி கிராம மக்கள் ஒன்றிணைந்து ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளை ஒரு கோவிலில் தங்க வைத்துள்ளனர். கோவிலில் தங்கியிருந்த ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக இரண்டு நபர்களையும் துணையாக அனுப்பி வைத்தனர் அந்த குடியாஞ்சி கிராம மக்கள்.
தினமும் இரவு பத்து மணி வரை கோவிலில் தங்கியிருக்கும் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் இரவு பத்து மணிக்கு மேல் கோவிலில் இருந்து வெளியேறி அதிகாலை நான்கு மணிக்குத்தான் மீண்டும் கோவிலுக்குள் வருவாராம். ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளுக்கு துணையாக இருந்த அந்த இரண்டு நபர்களுக்கும் இப்படி தினமும் இரவு பத்து மணிக்கு மேல் கோவிலில் இருந்து வெளியேறி அதிகாலை நான்கு மணிக்கு மீண்டும் கோவிலுக்குள் வரும் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் எங்கே செல்கிறார் என்று கண்டுபிடிப்பதற்காக ஒரு நாள் இரவு பத்து மணிக்கு ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் கோவிலை விட்டு புறப்பட்டதும் அவருக்கு தெரியாமல் பதுங்கியவாறு ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளின் பின்னால் சென்றுள்ளனர்.
நடு ஆற்றுல, அப்போ ஆற்றுல வந்து நிறைய கொருக்க புதர் இருக்கும். அந்த கொருக்க புதருக்குள்ளே போயிட்டு சாமி தூந்தாராம். சாமி தூந்த உடனே இவங்க போயிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த கொருக்கையை விலக்கி பார்த்தாங்களாம். விலக்கி பார்க்கும்போது சாமியோட வந்து தலை அந்த இடத்துல இருந்ததும், கை கால் எல்லாம் ஒரு ஒரு இடத்துல தனித்தனியாக தனித்தனியாக பாக பிரிவினை மாதிரி அங்கங்கே பிரிஞ்சு இருந்ததாம். இவங்களுக்கு இதை பார்த்த உடனே வந்து சாமியை வந்து யாரோ வெட்டி போட்டுட்டாங்க.
பாலாற்றின் நடுவே உயரமாக வளர்ந்திருந்த புதருக்குள் சென்ற ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் மறைந்து போக, பின்னால் சென்ற இரண்டு நபர்களும் ஆற்றுக்குள் இருந்த புதரை விளக்கிப் பார்க்க நவகண்ட யோகத்தில் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளின் உடல் பல பாகங்களாக பிரிந்து கிடப்பதைப் பார்த்து அதிர்ந்தே போனார்களாம். அந்த இருவரையும் பொறுத்தவரை சாமிகளை யாரோ கொன்றுவிட்டார்கள் என நினைத்து இதை வெளியே சொன்னால் அவருக்கு உதவியாக இருக்கும் நம் மீதுதான் சந்தேகப்படுவார்கள் என்ற பயத்தில் எவரிடமும் எதையும் கூறாமல் காலையில் எழுந்து முதலில் டீக்கடைக்குச் சென்று சாமிகளைப் பற்றி ஏதாவது பேசிக்கொள்கிறார்களா என்று நோட்டமிட்டுள்ளனர்.
ஒரு ஆள் வந்தாராம். வந்து, டேய் நீங்கள் அங்கே ரெண்டு பேரும் இங்கே என்னடா பண்ணிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் அங்கே தானே இருக்கணும் கோயிலாண்ட, இங்கே என்ன பண்ணுறீங்க? அங்கே சாமியை ஒண்டியே நின்றுக்கிறாரு கோயிலாண்ட, நீங்கள் என்னடா அங்கே நின்றுக்கிறீங்க? ஆனால் அப்படியே இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுச்சான். சாமி இங்கே நின்றுக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, நாம் வெட்டிட்டதை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருந்து சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போனாங்க. போனால் சாமி நின்றுந்தாங்களாம். கூப்பிட்டாராம், வாங்க கண்ணாங்கன்னு. போனாங்களாம். ஏங்க நேரம் நைட்டு வந்து என் கூட வந்தீங்களா, நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது இதான் பார்த்தீங்களா நீங்கள் அப்படின்னாராம். ஆமாம் சாமி வந்தோம், இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு ரெண்டு பேருக்கும் வந்து விபூதி மந்திரிச்சு போட்டு, இதை வந்து வெளியே யாருக்கும் சொல்லாதீங்க கண்ணா, இது வந்து சொல்லக்கூடாது, இது வந்து ப பயிற்சியில் ஒன்று நாங்கள் இது பண்ணின்னு இருக்கிறோம், இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம்.
ஆனால் அந்த உதவியாளர்கள் இவ்வளவு பெரிய விஷயத்தை எப்படி ரகசியம் காப்பது எனத் தெரியாமல் இருவரும் அவர்களுடைய மனைவிகளிடம் சொல்ல, அவர்கள் ஊராருக்குச் சொல்ல, அவ்வளவுதான். நவகண்ட யோகத்தில் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் இருந்தார் என்ற செய்தி குடியாஞ்சி கிராமம் மட்டுமின்றி பல கிராமங்களுக்கு பரவத் துவங்கியதும் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளைக் காண பல ஊர்களில் இருந்தும் சாமிகளைப் பார்க்க கூட்டம் அலைமோதி உள்ளது.
வரக்கூடிய பக்தர்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நோயின்னு வந்தாலும் சரி, இவர் என்னன்னாக்க இந்த ஏகத்தை ஏக இவரோட ஸ்பெஷலே வந்தான்னா அதிகமாக ஏகம் பண்ணுவார். ஏகத்துக்கு வந்து மாதத்துக்கு ரெண்டு ஏகம் மூணு ஏகம் பண்ணினே இருப்பார். பிரம்மாண்டமான ஏக பூஜை பண்ணுவார். இந்த ஏக பூஜை பண்ணுற சாம்பலை வந்து விபூதியாக ரெடி பண்ணி வர பக்தர்களுக்கு அந்த விபூதியை தான் கொடுப்பார். அவங்க எவ்வளோ பெரிய நோயனா இருக்கட்டும், குழந்தை இல்லைன்னா வரட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு இருக்கட்டும், அந்த விபூதி எடுத்து கொடுத்தாருனாக்கா அந்த விபூதி தண்ணியில் போட்டு கலக்கி குடித்தாங்கன்னாவே அவங்களோட மொத்த நோய் நிவர்த்தி ஆகிடும்.
பலத்த யோசனையில் ஆழ்ந்த ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்க எண்ணினார். குடியாஞ்சி கிராமத்திலிருந்து இரவோடு இரவாக புறப்பட்ட ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு மேல் நடந்தே ஆற்றுப்பாதை வழியாக ஆந்திர எல்லையில் இருந்த வனப்பகுதிக்குச் சென்றுள்ளார். அந்த வனப்பகுதியில் கடும் தபத்தில் இருந்த ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளை அடையாளம் கண்ட ஆடு மேய்ப்பவர்கள் திம்மாம்பேட்டை மற்றும் குடியாஞ்சி கிராம மக்களுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளை தேடிக்கொண்டிருந்த பெற்றோர் மற்றும் கிராம மக்கள் ஆந்திர வனப்பகுதிக்குச் சென்று ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளை திரும்பி வரும்படி அழைத்துள்ளனர். அவர்களின் அழைப்பினை ஏற்க மறுத்த ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் கிட்டத்தட்ட பத்தொன்பது வருடங்கள் அந்த ஆந்திர வனப்பகுதியில் திம்மாம்பேட்டையில் எப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் கடுந்தவம் புரிந்து சாதனை படைத்தாரோ அதுபோல அவருடைய சிஷ்யர்களின் உதவியோடு அந்த ஆந்திர வனப்பகுதியிலும் பூமிக்குள் குழியமைத்து கிட்டத்தட்ட தொன்னூறு நாட்கள் வரை கடுந்தவத்தில் இருந்துள்ளார். இப்படி சித்த புருஷருக்கான அனைத்து நிலைகளையும் படிப்படியாகவும் முழுமையாகவும் கடந்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் அவரது தந்தையார் இறைவனடி சேர்ந்த செய்தி கேட்டு திம்மாம்பேட்டைக்கு வந்துள்ளார் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள். வந்தவர் தனது தந்தையின் ஈமச்சடங்குகளை முறையாக செய்துவிட்டு மீண்டும் ஆந்திர வனத்தை நோக்கி புறப்பட்ட வேளையில் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளின் தாயார் மிகவும் உருக்கமாக தன்னுடைய இறுதி காலம் வரை தன்னோடு இருந்தே ஆக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள, தாயாரின் மிக உருக்கமான வேண்டுகோளுக்கு இணங்க திம்மாம்பேட்டையிலேயே தன்னுடைய துறவற வாழ்க்கையைத் தொடர முடிவு செய்த ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் திம்மாம்பேட்டையிலேயே ஓர் ஆசிரமத்தை அமைக்க முயற்சி செய்தார். ஆனால் ஆசிரமத்தை அமைக்க சரியான இடம் கிடைக்காத காரணத்தால் தனது தாயாரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் கடுந்தவ வாழ்க்கையை மேற்கொள்ள ஆந்திர வனத்தை நோக்கி பெருமாள் உற்சவரோடு மாட்டு வண்டியில் புறப்படும் நேரத்தில் பாலாற்றங்கரையில் குறிப்பிட்ட ஓரிடத்திலிருந்து வண்டி மாடு நகராமல் படுத்துக்கொள்ள ஒன்றும் புரியாத ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் கண்களை மூடி தியானிக்க வண்டி மாடு நகராமல் படுத்துக் கொண்டிருந்த அந்த இடத்தில் ஏற்கனவே ஜீவசமாதியாகியிருந்த சித்தரின் குரல், எங்கே செல்கிறாய், என்னிடமே இரு என்று அசரீரி குரலாய்க் கேட்க தன்னுடைய ஆசிரமத்தை அதே இடத்தில் நிறுவிய ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் பின்னாளில் கோவிலாக உருவாக்கி பிரம்மாண்ட யாகங்களை வளர்த்து கும்பாபிஷேகத்தையும் நடத்தி முடித்துள்ளார்.
கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் கொடியேற்றுதல், கொடியேற்றல் நிகழ்ச்சியில் சாமி வந்து கலந்துக்கிறாரு. கணபதி ஹோமத்துலேயும் சாமி கலந்துக்கிறாரு. அன்றைய இரவு சுப்பிரமணிய யாகத்தில் உக்காந்துட்டு இவருக்கு நாடகத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஹெவி சுகர் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்னால் முடியல, தடுத்தடுப்பு வருது, அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு நைட்டு பத்து பதினோரு மணிக்கு மேலே இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு காரில் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போகும்போது போகிற வழியிலேயே வந்து சாமி மூச்சு அடிக்கிட்டு இருக்கிறாரு. மூச்சு அடிக்கிட்டோன்னே சாமி வந்து சமாதி ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க ரிட்டன். சாமியோட முகத்துலேருந்து உச்சந்தலையிலேருந்து அப்படியே சும்மா வேர்வை வந்து அதிகமாக கொட்ட ஆரம்பிக்குது. அவன் முகத்தில் வந்து வேர்வை ஒழுகுனது ஒழுகுன கதியாக இருக்குது. துணி போட்டு துடைக்கிறாங்க துடைக்கிறாங்க, வேர்வை வந்துனே இருக்குது. இதை ஜனங்க வந்து பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சாமி வந்து இறந்துட்ட உடல்லேருந்து வேர்வை அதிகமாக வருதான், அந்த அதிசயத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு அதிகமாக ஜனங்க வர ஆரம்பிக்கிறாங்க.
வெள்ளைத் துணியைத் தவிர வேறு எந்த ஆடையையும் அணியாத மகான் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் கோவிலில் மூலவராக இருப்பது பெருமாளாக இருந்தாலும் ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் விபூதியை பட்டையாக அணிவதைத்தான் வழக்கமாகக் கொண்டிருந்தாராம். மிதியடியை உபயோகிக்காத ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளின் உடலானது தவத்தில் இருக்கும்போது எலும்பும் தோலுமாக ஆகிவிடுமாம். மற்ற சமயங்களில் சாதாரண மனிதர்களைப் போன்று எலும்பில் சதை கூடியது போல காட்சி தருவாராம். பத்தடிக்கு பத்தடி நீள அகலத்தில் அதே பத்தடி ஆழத்திற்கு நெருப்புக் குழி அமைத்து அந்த பிரம்மாண்டமான அகண்ட நெருப்புக் குழியில்தான் யாக பூஜை செய்வாராம். அப்படி நடக்கும் யாக பூஜையில் நெருப்பு அனலால் அனைவரும் இருபது அடி தூரத்தில் நிற்க ஸ்ரீ மாணிக்கம் சாமிகள் மட்டும் நான்கடி தூரத்தில் நின்றவாறு யாக பூஜைக்கான ஹோமப் பொருட்களை நெருப்பில் இட்டுக் கொண்டிருப்பாராம்.
சாமி வந்து பிரம்மாண்டமான ஏக பூஜை எல்லாம் பண்ணிக்கிறாரு. நாங்கள் நாங்கள் பார்த்தது வரைக்கும் அவர் பண்ண மாதிரி ஏக பூஜை வந்து இது வரைக்கும் யாரும் நான் பார்த்ததில்லை.
எப்படின்னு கேட்டால் பத்தடிக்கு பத்தடி சதுரம் வெட்டி பத்தடி ஆழம் வெட்டி விறகு போடுவார். அதில்னா கிட்ட வந்து ஜுவாலியில் யாருமே நிற்க முடியாது. எல்லாருமே வந்து ஒரு இருபது அடி தொலைவில் தான் நிற்பாங்க அந்த ஜுவாலியில். ஆனால் இவர் வந்து ஒரு நாலு அடி டிஸ்டன்ஸ்லேயே நிற்பார். அந்த ஏகத்தால் எல்லாம் எடுத்து போடுறது, அஞ்சு அடி டிஸ்டன்ஸ்லேயே எடுத்து போடுறது, உள்ளே போடுறதுன்னு பொருளுங்க வந்து அப்படியே வந்து எடுத்து எல்லாத்தையுமே வந்து கையால் தான் போடுவார். அப்படி போடுவா. அந்த மாதிரி பிரம்மாண்டமான ஏக பூஜையெல்லாம் வந்து பண்ணும்போது அந்த மாதிரி ஏதாவது பெரிய பூஜை பண்ணுவாருன்ற மாதிரி மனசில் எண்ணங்கள் ஓடுனது.
ஒவ்வொரு வருடமும் மகா சிவராத்திரி அன்று ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளின் குரு பூஜை மிகவும் சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. மகா சிவராத்திரிக்கு மறுநாள் அமாவாசை அன்று ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளின் மகா தீபாராதனையும் நடைபெற்று வருகிறது.
இந்த கோயிலில் விசேஷம்னு பார்த்தீங்கன்னா சாமியோட ஜீவசமாதியில் ஒவ்வொரு மாதமும் மாத சிவராத்திரிக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அபிஷேகம், அலங்காரம், ஏக பூஜை, அன்னதானம் இதெல்லாம் நடக்குது. சாமி உருவாக்கின கோயிலில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் மாசி மாதம் பிரம்மோற்சவம், பத்து நாள் பிரம்மோற்சவம் நடக்குது. ஆடி கிருத்திகை திருவிழா நடக்குது. அதுக்கடுத்து வந்து வைகுண்ட ஏகாதசி நடக்குது. பெரும் பெருமாள் மூலவராக இருக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் கிரீட சேவை நடக்குது. ஒவ்வொரு மாதம் பிரதோஷம் நடக்குது. இப்படி எல்லாமே நடந்துன்னு வருது. மூலவர் பார்த்திங்கன்னா ஆனந்த பத்ம நாராயண சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறாரு. தாயார் வந்து ஸ்ரீ ஜெயலக்ஷ்மி, ஸ்ரீ கனகலக்ஷ்மி அப்படின்ற தாயார். இந்த அன்றைக்கி வலது பக்கம் பார்த்திங்கன்னா சுயம்புவா வந்து மார்கண்டேஸ்வரர். மார்கண்டேஸ்வரர் வந்து இந்த கோயில் வந்து கிணறு வெட்டும்போது அந்த கிணத்துல வந்து பத்தடி ஆழத்தில் வந்து சுயம்புவாக கிடைச்சவர் இங்கே இருக்கிற மார்கண்டேஸ்வரர். அவர் சுயம்புவாக கிடைச்சதுனால மார்கண்டேஸ்வரரை பிரதிஷ்டை பண்ணார். பக்கத்தில் வந்து இடது படத்தில் வந்து சுப்பிரமணியர் சுப்பிரமணியர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு. எதிரில் வந்து விநாயகர் பெருமான் இருக்கிறாரு. வலது சாமியோட சமாதிக்கு பின்புறம் மண்டபத்தில் வந்து நவகிரகம் வழி பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாரு. இந்த கோயிலோட தலைவிருட்சம் வந்து அத்தி மரம். அத்தி மரம் வந்து இந்த குழந்தை இல்லாதவங்க, திருமணமாகாதவங்க, இந்த தடை இருக்கிறவங்க இந்த அத்தி மரத்தை இருபத்தி ஒரு முறை சுற்றி வந்து இது வலம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து சிறப்பு எல்லாம் நடக்குதுன்ட்டு இந்த கோயில் ஒவ்வொரு சாமியும் வந்து எப்படி வழிபாடு பண்ணணுன்றது வந்து இங்கே சொல்லி வச்சுருக்காரு. இங்கே வந்தாங்க அதை அந்த வழிமுறை என்னன்றது நாங்கள் சொல்கிறோம். அதை கேட்டு நீங்கள் பலனடையுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சைவம், வைணவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம் ஆகிய ஆறு இந்து சமயப் பிரிவுகளை உள்ளடக்கியதாக உருவாக்கப்பட்ட ஸ்ரீலஸ்ரீ சர்க்குரு ஜெயராம பிரம்ம யோகீஸ்வர மாணிக்க சாமிகள் அருள்மிகு ஸ்ரீ திருமால் முருகன் தேவஸ்தானமானது இன்றளவும் பக்தர்களின் வேண்டுகோள்களை நிறைவேற்றி கேட்கும் வரங்களை வாரி வழங்கும் ஆற்றல் பெற்ற தலமாக விளங்குவதற்கு காரணமாக இருந்த ஸ்ரீலஸ்ரீ மாணிக்கம் சாமிகளின் மாபெரும் தவ வாழ்க்கையை போற்றுவோம்.
இந்த கோயிலில் வந்து ஆறு மார்க்கத்தையும் இணைச்சி வச்சிருக்கிறார். நம்ம இந்து மதத்தில் வந்து ஆறு மார்க்கம் இருக்குது.
கணபதிகம், சுப்பிரமணியர், அதுக்கு அடுத்து வந்து கோ இது வைணவம், சைனவம், சக்தி, இப்படி நவகிரகம், இது ஆறு மார்க்கம் இருக்குது. இந்த ஆறு மார்க்கத்தையும் வந்து நம்ம இந்த கோயிலில் ஒரே ஒரே இடத்துல பார்க்கலாம். அந்த மாதிரி அமைச்சு வச்சுருக்காரு. நவகிரகத்தை வந்து மாற்றி அமைச்சு வச்சுருக்காருங்க. இந்த நவகிரகம் வந்து பார்த்திங்கன்னா உல்டாவில் இருக்கும். சூரிய பகவான் வந்து கிழக்கு திசையில் இருக்கும். இந்த கோயிலில் வந்து சூரிய பகவான் வந்து மேற்கு திசை நோக்கி அமைச்சிருக்கும். அதே மாதிரி சனி பகவானும் திசை மாறி இருக்குது. ராகு கேதுவும் திசை மாறி இருக்குது. இப்போவும் சாமியோட சிலையில் வந்து மாதாந்திர சிவராத்திரி பூஜை பண்ணுறோம். அந்த பூஜை அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமிக்கு மாலையெல்லாம் சாத்திட்டு அந்த தீபார்த்தனை பண்ணும்போது பார்த்தோம்னா அந்த சிலையிலேருந்து வேர்வை துளிகள் வந்து வர ஆரம்பிக்கும். அந்த அக்னி ஜுவாலை பட்டுச்சுனாவே அவருக்கு அந்த வேர்வை வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ அந்த அதிசயம் இருக்குது. எண்ணற்ற பக்தர்கள் வராங்க. வரவங்களுக்கு அவர் அவரை தியானம் செஞ்சு என்ன வேண்டுறாங்களோ வேண்டதை வந்து அப்பயே நிறைவேற்றி கொடுப்பார். ஜீவசமாதி இருக்கிறது ஆவாரக்குப்பம் கிராமம். இது வந்து பார்த்திங்கன்னாக்க திருப்பத்தூர்லேருந்து ஆவாரக்குப்பத்துக்கு பஸ்ஸு வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு வந்துட்டு இருக்குது. புத்துக்கோயிலேருந்து பார்த்திங்கன்னா புத்துக்கோயிலேருந்து ஷேர் ஆட்டோ நிறைய வருது. இங்கேருந்து வரதுக்கு ஏழு கிலோமீட்டர் புத்துக்கோயிலேருந்து. வாணியம்பாடியிலேருந்து வரணுங்களா வாணியம்பாடி டு திம்மாமேட்டை வந்துட்டு திம்மாமேட்டிலேருந்து ஆற்று பிரிட்ஜு தாண்டினாக்க ஆவாரக்குப்பம் இப்படி வந்துடலாம். இந்த பக்கமும் வரதுக்கு வழி இருக்குது. வாணியம்பாடியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்ரு, திருப்பத்தூர்லேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்ரு. இந்த கோயிலை வந்து அடையிறதுக்கு திம்மாமேட்டை வாணியம்பாடி வழியாகவும் வரலாம், புத்துக்கோயில் வழியாகவும் வரலாம், திருப்பத்தூர் வழியாக வரலாம். மூணு வழியிலையும் வந்து சேரலாம். அதில் பக்கத்தில் ஆந்திரா மாநிலம் கொப்பம் பார்ட்ரு, கொப்பத்தில் இருந்தும் ஈஸியாக வந்துடலாம். இந்த பக்கம் நாலு பக்கமும் வழி இருக்குது இந்த பக்கம் இந்த கோயிலை வந்து அடையிறதுக்கு.
வாழிய அருள்மிகு ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளின் புகழ். வளர்க அருள்மிகு ஸ்ரீ மாணிக்கம் சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாய் இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.